உங்களோட PF அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களோட PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுறதுக்கு மொபைல் நம்பர் அப்படின்றது முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்கள் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது உங்கள் PF அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணாதான் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மொபைல் நம்பரை மிஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி மிஸ் பண்ணிட்டு இருந்தா உங்களால் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியாது. உங்களால் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியல அப்படின்னா ஆன்லைன் மூலமாக எந்த PF சர்வீஸையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் PF அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் நினைச்ச மொபைல் நம்பரை PF அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ண முடியாது. உங்கள் ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை மட்டும்தான் PF அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ண முடியும். அதனால் முதல்ல உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பர் உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஆதார் கார்டில் தான் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் PF அக்கௌண்ட்டில் சேஞ்ச் பண்ண முடியும். இப்போது PF அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் UAN போர்ட்டலோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. அல்லது இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணிட்டு இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட UAN நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டீடைல்ஸை டைப் பண்ணுங்க. அதாவது உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர், இந்த டீடைல்ஸை டைப் பண்ணுங்க. நீங்க என்டர் பண்ணக்கூடிய டீடைல்ஸ் எல்லாம் உங்க PF அக்கௌண்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு அது கீழே வந்து உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் புதிய மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. நீங்க டைப் பண்ற மொபைல் நம்பர் வந்து உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ணியிருக்கணும். அதாவது நீங்க டைப் பண்ணக்கூடிய புதிய மொபைல் நம்பர் வந்து உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பரா இருக்கணும். மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு இந்த இடத்துல செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து கெட் OTP அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க என்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அதுக்கு மேல கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க.
இப்போது புதிய பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. அதாவது உங்களோட PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டை செட் பண்ணணும். நீங்கள் செட் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு வந்து capital letter, small letter, numbers மற்றும் சிம்பிள்ஸ் இது எல்லாமே கலந்த மாதிரியான பாஸ்வேர்டாக இருக்கணும். அதுக்கான எக்ஸாம்பிள் பாஸ்வேர்டு வந்து இதுதான். பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். அதே நேரத்தில் உங்களோட மொபைல் நம்பரும் சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருக்கிற லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல வந்து நீங்கள் இப்போ செட் பண்ண புதிய பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சைன்இன் பண்ணுங்க. இப்போ உங்களோட புதிய மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க PF account வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆயிடும். இந்த வீடியோவில் உங்களோட மொபைல் நம்பர் மிஸ் ஆயிட்டா PF அக்கௌண்ட்ல மொபைல் நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.